வாழ்க வளமுடன். வேதாத்திரிய தியானங்கள் கற்று அதில் ஆக்கினை, துரியம், துரியாதீதம், சாந்தி மற்றும் எல்லா தியானங்களும் செய்யும் பொழுது நாம் சுகாசன நிலையில் அமர்ந்து நம்முடைய கைகளில் ஒரு முத்திரை வைத்துக் கொள்வது வழக்கம். ஆரம்ப நிலையில் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் கைவிரல்களை இப்படி கோர்த்து இப்படியாக மடியில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லிக் கொடுப்பார். அது என்ன முத்திரை என்று சொல்ல மாட்டார். தனியாக அதற்கு விளக்கமும் தருவதில்லை. ஏன்?
நாம் தியானம் கற்கும் பொழுதும் செய்யும் பொழுதும் மனம் தியானத்தில்தான் ஒன்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே இந்த கைகளின் முத்திரை, அதன் விளக்கம் நமக்கு தேவையும் இல்லை. உண்மையிலேயே பெரும்பாலான வேதாத்திரிய அன்பர்களுக்கு ஏன் இப்படி கைவிரல்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது தெரியாது. தெரியாமல் இருப்பதால் குறை ஒன்றுமில்லையே. முத்திரை விளக்கம் தெரிந்தால் அது இன்னமும் நம்பிக்கை கொடுக்கும் என்பதும் உண்மைதான். பொதுவாக யோகத்தில் தியானம் செய்பவர்கள் சின் முத்திரை என்ற ஞான முத்திரைதான் வைத்திருப்பார்கள்.
வேறு யோக மையங்களில் தவ அன்பர்கள் சின் முத்திரை இருகைகளிலும் வைத்து தொடையின் இருபுறங்களிலும் நீட்டியவாறு கைகளை வைத்துக் கொள்வார்கள். இந்த சின் முத்திரை கொண்டுதான் உலகில் பல்வேறு யோக அமைப்புகள் தியானம் கற்பித்து வருகின்றன. அந்த வகையில் சின் முத்திரையும் முக்கியமானதே. ஆனால் நாம் இந்த வேதாத்திரியத்தில் சின் முத்திரை செய்வதில்லை. வேதாத்திரி மகரிஷியும் அந்த சின் முத்திரை குறித்து சொன்னதில்லை, பயன்படுத்தியதும் இல்லை, அன்பர்களுக்கு சொன்னதும் இல்லை.
ஆனால் அந்த முத்திரைக்கு பதிலாக இரண்டு கைவிரல்களையும் கோர்த்து இணைத்து மடியில் வைத்துக் கொள்க என்றுதான் சொல்லுகிறார். இதில் கைவிரல்களை கோர்த்து இணைப்பதோடு பெருவிரல் இரண்டையும் மேலே ஒன்றோடு ஒன்று இணைக்கிறோம். இப்படி செய்யும் நிலை ஓர் முத்திரையாகும். அதன் பெயர் சகஜ சங்கு முத்திரை. இப்பொழுது அந்த சகஜ சங்கு முத்திரையின் பலன்கள் என்ன? வேதாத்திரி மகரிஷியே அந்த விளக்கத்தைச் சொல்லுகிறார். நாம் தவம் செய்யும் பொழுது உடல் பல்வேறு மாற்றங்களைப் பெறுகிறது, சுவாசம் நிலைப்படுகிறது,
கொஞ்சம் இயல்பு நிலைக்கும் வர துவங்குகிறது. உடலில் இரத்த ஓட்டம் சீராகிறது, சமநிலைப்படுகிறது. உடலின் வெப்பம் இயல்புக்கு மீறி அதிகமாவதும் உண்டு, கொஞ்சம் குறைவதும் உண்டு. நேரமாக ஆக இது மாறிக்கொண்டே இருக்கும். இப்படியான மாறுதல் நாம் தவம் செய்வதை தடுக்கும், இடையூறு உண்டாக்கும்.
அதை தடுக்கும் வகையிலும் தவத்தில் மனமொன்றி நிலைத்திருக்கவும் இந்த சகஜ சங்கு முத்திரையில் கைகளை வைத்துக் கொள்கிறோம். வேதாத்திரியத்தில் கற்றுக்கொண்ட எல்லா தவத்திற்கும் சகஜ சங்கு முத்திரையில் வைத்துத்தான் தவம் செய்கிறோம்.
இதில் வேறு எந்த குழப்பமும் சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நமக்கு எது சிறந்தது என்பதை தன்னுடைய அனுபவத்தின் வழியாகவே தமது அன்பர்களுக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கியிருக்கிறார். எனவே அதையே நாமும் கடைபிடித்து தொடர்வோம். தவத்தில் நாமும் சகஜ சங்கு முத்திரையை வைத்து பயன்பெறுவோம். அதன் தனித்தன்மை அறியாவிட்டாலும் கூட நமக்கு கவலையோ குறையோ ஏதுமில்லை. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.